ரேஷன் பாம் ஆயில சுத்தி செய்யறது தொடர்பாக நம்ம ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தோங்க. எழுபத்தி மூணு லட்சத்துக்கு மேல அந்த காணொளி பார்வை பார்க்கப்பட்டு, அதாவது வியூஸ் அவ்வளவு போயிருக்கு. அத்தனை பேரும் பார்த்துட்டு பல ஆயிரம் பேர் நம்மகிட்ட கேள்வி, ஃபோனு மெசேஜுன்னு எல்லாமே. நீங்க என்ன ரேஷன் பாம் ஆயில சுத்தி செய்து பயன்படுத்த சொல்றீங்களா, அது நல்லதா, பாம் ஆயில் வந்து அதிகமாக ஜீரணமாகாதே, அப்படி இப்படின்னு ஒரு வாடு கேள்வி. இப்போ அந்த கேள்வி கேட்டவங்கெல்லாம் அசம்பிளாங்க. இப்போ இன்றைய அறிய வேண்டிய அவசியன்மை செய்தியில சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் உங்களுக்கு அது விடை தரும். இது வரைக்கும் இந்த சாப்டரை பத்தி தெரியாதவங்க, சிசி நியூஸ் தமிழுக்கு புதிதாக தான் இருக்கிறவங்கன்னா இது குரு பார்வை, நீங்களும் கவனமாக பார்த்துங்க. இது உங்களுடைய உயிரையே காப்பாற்றும். வருங்காலத்தில் நீங்க கேன்சரால பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு இந்த தகவல் பேருதவியாக இருக்கும். ஸோ நல்லா மனசுல வச்சுட்டு தொடர்ந்து பாருங்க, கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ அந்த கேள்வியில இருக்கக்கூடிய சில தகவலை சொல்லிட்டு, அதாவது ஒரு நியாயத்தை சொல்லிட்டு அப்புறம் நம்ம உள்ள தொடரலாங்க. இன்றைய தகவல் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க சொல்றது என்னன்னா, எனக்கு ரேஷன் பாம் ஆயில் சாப்பிட்டா அதிகமா ஜீரணமாகிறது இல்லை, அது வந்து ப்ளீச் பண்றாங்க, அதுலயே பேக்கெட்லேயே போட்டிருக்குது. ஸோ அந்த ப்ளீச் பண்ணுறதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு ப்ராசஸ் பண்ணித்தான் ஆகும், அதில் அந்த இது இருக்கும் இது இருக்கும் அவங்களுடைய இது. ஏன்னா அரசாங்கம் அது நல்லதுன்னு சொல்லி எடுத்து கொடுக்குறாங்க, நம்ம அதை பயன்படுத்துகிறோம். இருந்தாலும் எங்கள் உடம்புக்கு வந்து நாங்கள் அதை மூணு பொருட்கள் போட்டு புளி உள்பட எல்லாம் போட்டு சுத்தி செய்து பயன்படுத்துகிறோம். தேவைன்னா நீங்கள் பயன்படுத்துங்கன்னு சொன்னப்போ அவங்க கேட்ட கேள்வி, இதுலெல்லாம் எங்களுக்கு உடம்பு ஒத்து வராது, நாங்கள்லாம் இந்த பிராண்டு வாங்கி சாப்பிட்றோம், இந்த பிராண்டு வாங்கி சாப்பிட்றோம், கடையிலேயே சாப்பிட்டாலும் இந்த கடையில் சாப்பிட்றோம், அந்த கடையில் சாப்பிட்றோன்னு. அதே இடத்துல நிறுத்திட்டு இப்போ ஒரு தகவலை சொல்கிறேன். பிரபல செயற்கைக்கோள் தொலைக்காட்சியில வந்திருக்கிற செய்தி, மொறு மொறு சிக்கனில் உயிர்கொல்லி விஷம், சரிங்களா, அதிகாரிகள் அதிரடி. என்னங்க, மொறு மொறு சிக்கனில் உயிர்கொல்லி விஷம், அதிகாரிகள் அதிரடி அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி. அதுல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பிரபல மூன்றெழுத்து, ஏன் இந்த இடத்துல அந்த கடையை அந்த கம்பெனியெல்லாம் சொல்லலை அப்படின்னா, தப்பி தவறியும் கூட அவங்களுக்கு நம்ம ஒரு ப்ரொமோஷன் பண்ணிடக்கூடாது, இந்த மாதிரி அவங்க பேர் எடுத்து பேசுறது கூட அவங்களுக்கு ப்ரொமோஷன் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம அதை சொல்றதில்ல, அதை மனசுல வச்சுக்கோங்க. மூன்று எழுத்து அந்த பெரிய ஷாப்பு எல்லா பக்கம் மெட்ரோ சிட்டிகள்லேயும் அது இருக்கும். அதில் இருக்கிற பொரிச்ச சிக்கனில் இது இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா பொரிச்ச சிக்கனுக்கு பயன்படுத்தின எண்ணெயில், நல்லா நோட் பண்ணுங்க, நீங்கள் ரே சாதாரண ரேஷன் பாமாயில பயன்படுத்துறதுக்கு பயப்படுறீங்களே, அந்த பொரிச்ச சிக்கனில் இருக்கிற எண்ணெயில், சரிங்களா, மெக்னீசியம் சிலிக்கேட், என்னங்க மெக்னீசியம் சிலிக்கேட் அப்படின்னு ஒரு கெமிக்கல் கலக்கிறாங்களா. எதுக்குன்னா திரும்ப திரும்ப சுட்டு அந்த எண்ணெய் வந்து இருக்கும் இல்லைங்களா, அதை சுத்திகரிக்கிறதுக்காக அந்த கெமிக்கலை பயன்படுத்தி அந்த எண்ணெயை சுத்திகரிச்சுட்டு மறுபடியும் அதில் பொரிச்சு கொடுக்குறாங்க.
ஸோ அந்த எண்ணெய் நிறையா இருந்ததையும் எடுத்து அழிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது கிலோ அறுபது கிலோவுக்கு மேலே பொரிச்சு வச்சிருந்த சிக்கனையும் எடுத்து அதிகாரிகள், உணவு துறை அதிகாரிகள் எடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தான் எடுத்து அதை அழிச்சிருக்காங்க. இந்த செய்தி அந்த செயற்கைக்கோள் தொலைக்காட்சியில் ஒரு சின்ன ஒரு நியூஸாக வந்தது. அது வரைக்கும் போட்டதுக்கு அந்த சேனலுக்கு வந்து நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இங்கே சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்கள் இந்த பேக்கெட்டில் அடைச்சது உயர் தரம், ரொம்ப காசு, நல்ல காசு கொடுத்து வாங்குறேன், என்னங்க நல்ல காசு கொடுத்து வாங்கிட்டேன், அதனால் அது ஆரோக்கியமாக இருக்கும், தரமானதாக இருக்குன்னு மட்டும் கண்மூடித்தனமாக நம்பிடாதீங்க. விலைக்கும் தரத்துக்கும் ரொம்ப எப்படி சொல்லுதுங்க, ஏணி வச்சா கூட எட்டாது. நம்ம உங்களுக்கு பரிந்துரைத்தது ஏற்கனவே ஜெம்சிலையும் சரி, பவுன் ஃபுட்ஸ்லையும் சரி, உணவு தயாரிப்பின் போது பவுனம்மாவும் சரி, நானும் சரி உங்களுக்கு சொல்லக்கூடியது என்னன்னா, உங்கள் கண் முன்னாடி இருக்கக்கூடியத எண்ணெய்களை, அதாவது நீங்கள் ஒரு நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய மில்லுகளில் நீங்களே தேங்காயோ, நீங்களே நிலக்கடலையோ, இல்லை நீங்களே வந்து எல்லோ வாங்கி கொடுத்து ஆட்டி கண்கூட இருந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் ஒரு அஞ்சு லிட்ரு பத்து லிட்டருன்னு ஸ்டாக் வச்சு பயன்படுத்துங்க. ஏன்னா நம்ம உடம்புக்கு தேவையான saturated fat, mono unsaturated fat, poly unsaturated fat, omega three, omega nine, omega twelve, H D L high density லிபோப்ரோட்டீன்னு இத்தனை இருக்குதுங்க. நமக்கு நன்மை வைக்கக்கூடிய கொழுப்புகளுடைய வகைகள் ஒன்று ரெண்டு கிடையாது, கொழுப்புல இத்தனை வகைகள் சொல்றாங்க. ஸோ அது அத்தனையும் நம்மளுக்கு கிடைக்கிறதுல பிரதானமாக நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு வகுத்து வச்சது என்னதுங்க, இந்த நம்ம பயன்பாட்டில் இருக்கக்கூடிய எண்ணெய். அதுலேயும் மூணு பிரதானமானது என்னது, முதல்ல மரச்செக்கு நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் கடல் எண்ணெய். சிலருக்கு கடல் எண்ணெய் முதல்ல போட்டு தேங்காய் எண்ணெய் ரெண்டாவது சொல்லியிருப்போம். ஸோ இந்த மூன்று எண்ணெய்களை சுழற்சி முறையில் பயன்படுத்தணும். அதற்கான தயாரிப்பு உங்கள் கண் முன்னே உறுதி செய்யப்பட்டு தரமானது தானா அப்படிங்கிறத சந்தேகமே இல்லாம வீட்டில் எடுத்து வச்சு பயன்படுத்திக்கணும். அதற்கு நாங்க அங்க பல முறை எடுத்து சொன்னப்பவும் உங்களுக்கு அதோடைய அருமை புரியல. இப்ப இந்த செய்தி வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த சிசி நியூஸ் தமிழ்லையும் உங்களுக்கு ஒரு எப்படி சொல்றதுங்க உரைக்கிற மாதிரி ஒரு செய்தியை சொல்றோம். ஸோ பேக்கெட்ல அந்த பிராண்ட் இந்த பிராண்டு நான் வாங்கி வீட்டுக்கு கொடுத்துட்டேன் பார்க்குற என்ன தருமை சகோதரர்களை, அண்ணன்மார்களை, அண்ணன் எப்படி சொல்றதுங்க தம்பிமார்களை, இன்னும் வந்து ஃப்ரெண்டுகளை நல்லா தெரிஞ்சுங்க. நீங்கள் ஒரு தரமானதாக முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கு ஒரு லிட்டர் வாங்கி கொண்டு போய் வீட்டில் கொடுத்துட்டேன், அதாவது பேக்கெட்டில் இருக்கிறத தரம்னு நினச்சி வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டேன், அதோட என்னுடைய வேலை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்க வேண்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி கெமிக்கல்கள் ஏற்கனவே மஞ்சள்ல மெட்டானிக் எல்லோ, let chromite அப்படின்னு ரெண்டு வகையான கெமிக்கல் கலக்கிறாங்க. தரமற்ற மஞ்சளையும் கலப்பட மஞ்சளையும் தரமானதாக காட்டுறதுக்காகவும் அது வாசனையானதாக இயற்கையாக இருக்கிறது போல இருக்கிறதுக்காகவும் அதை சேர்த்துறாங்கன்னு பல முறை சொல்லிட்டு இருக்கேன். இப்போ இந்த மெக்னீசியம் சிலிக்கேட்டு இப்போ புதுசா ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஏற்கனவே இது எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருந்தாங்களோ, எத்தனை கடையில் இதெல்லாம் போட்டு இதை சுத்தி செஞ்சு மறுபடியும் அதை வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு அதாவது சமைச்சு கொடுத்துட்டு இருந்தாங்களோ, மார்க்கெட்டில் கம்மி விலைன்னு கிடைக்கிறதுல எத்தனை இனத்தில் இது கலப்படம் பண்ணி வந்திருக்குதோங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. நல்லா கொடுக்குற இடங்களும் இருக்குது, நோட் பண்ணிக்கங்க. எங்கள் ஏரியாவில் ஆட்டி வைக்கிற கடைகள் நல்ல கடைகள் இருக்குது, கொடுக்குற டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் நல்ல இடங்கள் இருக்குது. ஸோ எல்லா பக்கமும் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நம்ம குறிப்பிட்ட இடத்த மட்டும் ப்ரொமோட் பண்ணுறோம், மற்ற இடங்கள்ல வாங்க வேண்டாம்னு சொல்லலை. நீங்கள் எங்கே வாங்கினாலும், நம்ம ஆட்டுற இடத்துலையே போய் வாங்கினாலும், புது இடமா இருந்தால் உங்கள் கண்ணு முன்னாடி ஆட்டுறாங்களா, நீங்கள் கொடுத்த பொருள் தான் ஆட்டப்பட்டு அதிலிருந்து தான் எண்ணெய் எடுக்கப்படுதா அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி வாங்குங்க. ரெகுலராக இப்போ நம்ம வந்து பதிமூணு வருஷமாக பத்து வருஷமாக சிலரிடம் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அவங்க போனாலே தெரியும், நம்மளுக்காக தருவாங்க. இருந்தாலுமே நம்ம சீசன் டயத்தில் தான் வாங்கி அந்த எண்ணெயை ஆட்டி எடுத்து வச்சுக்கிறோங்க. உங்களுக்கே தெரியும், பல இதுகளில் நிலக்கடலை கூட நம்ம குடும்ப உறவுகளோட பகிர்ந்துருக்கிறோம். நிலக்கடலை சீசனில் நிலக்கடலையை வாங்கி ஒரு பத்து லிட்டருக்கு ஆட்டி எடுத்து வச்சுக்கிறோம், சரிங்களா? தேங்காய் எண்ணெய் வந்து எங்கள் ஏரியாவில் எப்பவுமே தேங்காய் எப்போ வேணாலும் இருக்கும். வெயில் அடிக்கிறப்ப மட்டும் அளவாக வந்து மூணு லிட்டர் நாலு லிட்டருக்கு ஒருக்கா போட்டு போட்டு ஆட்டி எடுத்து வச்சுக்கிறோம். எள்ளெண்ணெய் குறைஞ்சது இருபது கிலோ முப்பது கிலோ வாங்கி கரெக்டாக பத்துலேருந்து பதினஞ்சு லிட்டர் வர்ற மாதிரி எடுத்து ஸ்டாக் வச்சுக்கிறோம். நிறையா பேர்த்துக்கும் கொடுக்குறோம். எதுக்கு இதை உங்ககிட்ட தீர்வையும் சொல்கிறேன்னா, எல்லா பக்கமும் அந்த பிரச்சனையை சொல்லிட்டு ஓடிடுவாங்க. எனக்கு வியூஸ் தேவையில்லை, லைக்ஸ் தேவையில்லை. இந்த தகவலை தெரிஞ்சுக்கிற ஒரு பத்து பேராக இருந்தாலுமே அந்த பத்து பேர் உங்கள் வீட்டில் இதுவரைக்கும் இந்த மாதிரி முறைகளில் இல்லாமல் இருந்தாலும் நாளைக்கு நீங்கள் இந்த தகவல் மூலியமா ஒரு விழிப்புணர்வு பெற்றுக்கிட்டு நம்மளும் வந்து வீட்டில் பயன்படுத்தக்கூடிய எண்ணெய்களுடைய தரத்தை உறுதிப்படுத்திக்கணும். இப்படி நம்ம சிசி நியூஸ் குரு சொல்லியிருக்காப்புல, அதில் இருக்குது. நம்ம இது நாள் வரைக்கும் அசால்ட்டாக இருந்தால் இப்போ வந்து நம்ம போய் தரமானதானதும் பரிசோதித்து கரெக்டாக வாங்கி கொடுத்து வீட்டில் நம்ம ஆரோக்கியத்தை உறுதி அதாவது உறுதிப்படுத்திக்குவோன்னு யார் யாரெல்லாம் முடிவு எடுக்கிறீங்களோ அதுதான் என்னுடைய வெற்றி. அதாவது அதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன். லட்சம் பேர் பார்க்கறது எனக்கு தேவையில்லை, நூறு பேர் பார்த்தாலும் அதில் ஒரு பத்து பேராவது இந்த முறைக்கு, அதாவது உடனடியாக நீங்கள் ஏற்கனவே இதை விட சிறப்பாக நீங்களே சொந்த காடு வச்சு இல்லை நான் சொந்தமாக நல்லா ஆட்டுற பக்கம் வாங்கி பயன்படுத்திட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. இதெல்லாம் செய்யாமல் இருக்கிறவங்களுடைய எண்ணிக்கை இன்னைக்கு நிறையா இருக்குது. அவங்கள இருக்கிறவங்க உடனடியாக மாறணும். அதற்காக பொதுநலன் நோக்கு கருதி நம்ம ஜெம்சி நெட்வொர்க்கு இந்த சிசி நியூஸ் தமிழின் வாயிலாக உங்களுக்கு இதைய அறிய வேண்டிய அவசிய அண்மை செய்திகளாக குரு பார்வையில் வழங்குது. குரு பார்வையில் வழங்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே மக்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஸோ அதனால தான் தலைப்பை தெளிவாக வைக்கிறேன். இப்போ நிறைய பேர் ஆதரவு கொடுத்து ஒவ்வொரு வீடியோவுக்கும் ஐநூறு பேர் ஆயிரம் பேர் இங்கே இணைஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த ஒரு தலைப்பு பிடிக்கலனாலும் பொறுமை காத்துட்டுருங்க. அடுத்தடுத்து எல்லாமே உள்ளூர்லேருந்து உலகம் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்தையும் உங்கள் உள்ளங்கையில் வைப்பேன் குரு பார்வைங்கிற வழியாக. ஸோ அது மூலியமாக அது உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றும், வரக்கூடிய பாதிப்பை தவிர்க்கும், உங்களுடைய பொருளாதாரத்திலிருந்து ஆரோக்கியத்திலிருந்து அனைத்தையுமே அதிகப்படுத்தும். அதுதான் நம்மளுடைய பதிமூணு வருஷ ஆராய்ச்சி. அது கூட நம்மளுடைய லட்சியமான ஒரு டாலர் is equal to ஒரு ரூபாய் அப்படிங்கிற நிலையை எட்ட வைக்கிறதுக்கான தகவலையும் தொடர்ந்து தந்துக்கிட்டே இருக்கிறேன். இது வரைக்கும் ஆதரவு கொடுத்ததும் சரி, இன்னும் தொடர்ந்து கொடுக்குறவங்களுக்கும் சரி, நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெம்சி நெட்வொர்க்ஸ் வழங்கக்கூடிய அறிய வேண்டிய அவசியன்மை செய்திகளுக்காக நான் உங்கள் Guru, founder and C E O of Gemc Networks, chief news editor of C C News Networks.